ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய பௌத்த விகாரம், அது பெரிய கோயில், பௌத்தர் கோயில். அங்கே வந்து புத்தர் சிலை, புத்தர் சிலை நல்லா ஹைட்டாக ஒரு புத்தர் சிலை, காதெல்லாம் நல்லா பெருசாக பெருசாக இருக்கும்ல அவருக்கு, பெரிய காது வச்சுட்டு கை வந்து இப்படி எல்லாருக்கும் அருள் பாலிக்கிற மாதிரி கை வச்சுட்டு ஒரு பெரிய ஸ்டாச்சு. அங்கே ஒரு வயசானவர் வரார். வயசானவர் மெதுவாக வராரு. வந்து மெதுவாக புத்தரை பார்க்குறாரு, அமைதியாக உட்கார்றாரு. கண்ணை மூடி அப்படியே அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே இருக்கிறாரு. அப்புறம் எந்திரிச்சிட்டு போயிடுறாரு. இவர் டெய்லி வராரு, இந்த வயசானவர் டெய்லி வராரு, இதே மாதிரி வராரு, புத்தரை பார்க்குறாரு, கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு போயிடுறாரு. இதை வந்து யார் பார்க்குறாங்கன்னா அந்த கோயில் நிர்வாகி, அதாவது கோயில் நிர்வாகம் பண்ணுறாங்களா, அதில் தலைவர் மாதிரி இருப்பாங்க, ஹெட்டு மாதிரி இருப்பாங்கல்ல, அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். என்னடா இது, இந்த ஐயா டெய்லி வராரு, யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாரு, அமைதியாக புத்தரையே பார்த்துட்டு போயிடுறாரு அப்படின்னு. ஒரு நாள் அவர் வரும்போது இவரு பின்னாடியே வர்றார். வந்து பார்க்குறாரு, இவர் அதே மாதிரி கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து கிளம்பி வரும்போது இவர் பின்னாடியே போகிறார். ஐயா ஐயா நில்லுங்க, புத்தர் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறாரு, என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, அவர் கேட்டுட்ருப்பார், அமைதியாக கேட்டுட்ருப்பார் அப்படின்றார். அது சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க புத்தர்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. நானும் அமைதியாக கேட்டுட்ருப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த தலைவர், அவர் ஹெட்டு, கோயில் தலைவருக்கு புரிஞ்சிருச்சு, இவர் ஒரு ஜென்குரு தான், இவர் ஜென்குரு தான் இவர், அதான் அவர் ஆன்சர் பண்ணுறதுல இவர் புரிஞ்சுக்கிட்டார். தியானன்றது கோயிலில் போனோடனே நீ எனக்கு அது வேணும் அது வேணும் வேண்டுதல் கேட்குற இடம் கிடையாது. அது வந்து எனக்கு இது பண்ணினா நான் மொட்டை போடுவேன், நீ இது பண்ணினா உனக்கு கேண்டில் பொருத்தி வைப்பேன், நீ எனக்கு இது செஞ்சேன்னா நான் இதை செய்வேன், உனக்கு பூ வாங்கி போடுவேன், அது கிடையாது. கோயிலில் போய் உட்காந்தா தியானன்றது அமைதியாக நம்மளை நாமே அறிதல்னு சொல்லுவாங்க, தன்னைத்தானே அறிதல், நம்மளை நாமளே புரிஞ்சுக்கிற இடம்தான் கோயில். அங்கே போய் பேரம் பேசக்கூடாது, சாமிக்கிட்ட போய் நீ அதை கொடு எனக்கு இதை கொடு அப்படின்னு பேரம் பேசக்கூடாது. நம்மளை நம்ம உணர்ற தருணம் தான் அது கோயிலுக்கு போகிறதே, அப்படி தானே. அதே மாதிரி இந்த வயசான ஜென்குரு வந்து ஒரு மலைப்பாங்கான ஒரு பகுதியில் இருக்கிறார், ஒரு கரடு முரடாக இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு இடம். அந்த நாட்டு மன்னனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னன்னா, எல்லா இடமும் கரடு முரடாக கிடக்குது, காலில் குத்துது, அதனால எல்லா இடத்துலையும் மாட்டு தோலை எல்லா இடத்துலையும் விரித்து விட்டுட்டோம்னா மெத்து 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 நடக்கலாம்ல அப்படின்னு அவருக்கு ஐடியா வந்து எல்லா இடத்துலையும் மாட்டுத்தோலை விரிக்க சொல்கிறார்.
உடனே இந்த வயசான ஜென்குரு மன்னன்ட்ட போகிறார். ராஜாட்ட போயிட்டு, ராஜா ராஜா, போகிற வழியெல்லாம் போய் மெத்து மெத்துன்ட்டு மாட்டுத்தோலை விரிக்கிறத விட உங்கள் காலில் அந்த தோலை வந்து நீங்கள் சுற்றிக்கிட்டிங்கன்னா எல்லா இடமும் விரிக்க தேவையில்லைல்ல அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் மன்னனுக்கே புரிஞ்சுது, நம்ம காலில் இந்த மாட்டுத்தோலை போட்டுக்கலாம்ல, தோலை போட்டு நடந்தால் குத்தாது தானே அப்படின்னு. என்னென்னா, நமக்காக வேண்டி உலகத்தை மாற்ற முடியாது, நம்ம தான் உலகத்தோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு போகணும். அப்படி தானே? நமக்காக எல்லா இடமும் மாறணும், நமக்காக எல்லாம் இப்படி மாறணும் அப்படி மாறணும் மற்றவங்க மாறணும் அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாரையும் அனுசரித்து அப்படி நம்ம போயிட்டே இருக்கணும். லைஃப் லைஃப்பை ஸ்மூத்தாக மெதுவாக கொண்டு போயிட்டே இருக்கணும் எல்லாரோடையும் சேர்ந்து. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன்.